ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தைகளே, உன் நிமிடங்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். உன் கஷ்டங்களை நான் உணர்கிறேன். நீ உன் மனதில் வைத்து புழுங்கி அதை நினைத்து நீ கதறும் போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பானது எப்படி என்று வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்தடையும். ஆனால் அவசரப்படாதே. நமக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று எண்ணாதே. நிச்சயம் சொல்கிறேன், நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய். கர்மா என்றதால் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது. அதனால் நீ கவலை கொள்ளாதே. உன் மனதை நான் அறிவேன். தவறு செய்வது என்பது ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அதை வாழ்க்கையில் மறுபடியும் யோசித்து கூட பார்க்காத நிகழ்வாய் நினைத்து அந்த தவறை உணர்ந்து மனமார்ந்த ஒப்புதல் இருந்தால் வாழ்வில் நீ நிச்சயம் வெல்வாய். நீயும் உன் வாழ்க்கையும் என் பொறுப்பு. நான் கவனித்துக் கொள்கிறேன். உனக்கான பாதையாய் நான் இருந்து உன்னை அதில் என் கைப்பிடித்து நான் நடத்திச் செல்கிறேன். கவலைப்படாதே. உனக்கு அம்மாவும் நானே, அப்பாவும் நானே. நீ என்னுடைய குழந்தை. எண்ணங்களை மேம்படுத்துவதற்கும் நிறைவேற்றுவதற்கும் அல்லது வெற்றி பெறுவதற்கும் நமக்கு தேவையான தாரக மந்திரம் எது? சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு கதையின் மூலம். முதல் நண்பர், ஒவ்வொருத்தவரின் கடமையையும் உணர்ந்து செயல்பட்டாலே போதும். அதற்கு உண்டான பலன் எதில் எதிர்பார்க்காமல் எளிதில் கிடைத்துவிடும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவைகள்தான் என் எண்ணங்களை மேம்படுத்தும் தாரக மந்திரம் என்கிறார் முதல் நபர். இரண்டாவது நபரோ, எப்போதும் நல்ல சிந்தனைகள் இருக்கணும், நல்லவற்றையே க பேசணும், நல்லவற்றையே கேட்கணும், இது மட்டும்தான் போதும் என்கிறார். மூன்றாவது நபர், பிறரை நம்பி நம்பி ஏமாந்து போன எனக்கு என்னை நான் நம்புகின்றேன், என்னால் முடியும் என்கிற தன்னம்பிக்கை. இதைவிட வேறு ஏதேனும் உண்டா? இதுதான் என்னுடைய தாரக மந்திரம் என்கிறார் மூன்றாவது நபர். நான்காவது நபரோ, நம்மால் முடியும் வரை உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். அயராத கடின உழைப்பு இருந்தால் நாம் நினைக்கும் எண்ணங்கள் தானாக நிறைவேறும் என்கிறார் நான்காவது நபர். ஐந்தாவது நபரோ, என்ன நடந்தாலும் நாம் முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது. அதே சமயம் உண்மையாகவும் இருக்க வேண்டும். உண்மையும் விடாமுயற்சியும் தான் என்னுடைய தாரக மந்திரம் என்கிறார் ஐந்தாவது நபர்.
ஆறு, நல்ல ஒழுக்கம், தர்ம சிந்தனை, நேர்மை இவைகள்தான் என்னுடைய தாரக மந்திரம். ஏழாம் நபரோ எதை கண்டும் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். நம் எண்ணங்களை முதலில் தடை போடும் தயக்கம், அச்சம் இவற்றை தூக்கி தூரை போடுங்கள். துணிவே துணைதான் என்னுடைய தாரக மந்திரம் என்கிறார். எட்டாவது நபரோ, நான் படாத அவமானங்களா, அதிலிருந்துதான் நான் கற்றுக்கொண்டேன். தக்க நேரத்தில் தக்க இடத்தில் சமயோஜிதமாக நடந்து கொள்வது, அதுவும் இந்த காலத்தில் சமயோஜித புத்தி இல்லை என்றால் நீங்கள் எல்லோரும் காலி. அத்துடன் எவ்வளவு உயிரை சென்றாலும் பணிவு என்பது வேண்டும். நன்றாக ஞாபகம் இருக்கட்டும் என்கிறார் எட்டாவது நபர். ஒன்பதாவது நபரோ, அளவிற்கு மீறி ஆசை இருக்கக்கூடாது, போதும் என்கிற மனம் இருக்க வேண்டும். இவைதான் என்னுடைய எண்ணங்களை சீர்படுத்துகிறது என்கிறார் ஒன்பதாம் நபர். பத்தாம் நபரோ, தோல்விகள் நம்மை தோற்கடிக்க கூடாது. அதில் பெற்ற அனுபவங்கள் நமக்கு நல்ல படிப்பினை தரும். நம் வாழ்வில் பெற்ற தோல்விகள் மூலம் நம் எண்ணங்களை வெற்றியடையச் செய்யலாம். பதினோராம் நபர், கூட பிறந்தவர்களாலே வஞ்சிக்கப்பட்டவன் நான். அதில் நான் அடையாத துன்பங்கள் அளவில்லாதவை. இருந்தாலும் சத்தியம் ஒரு நாளும் தோல்வி அடையாது. சத்தியமே என்னுடைய லட்சியம் என்கிறார் இந்த பதினோராம் நபர். மேலே நண்பர்கள் கூறிய அனைத்து கருத்துகளும் வேண்டும். இதில் ஏதேனும் இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா? ஆனால் எல்லாவற்றிற்கும் பொதுவான ஒரு தாரக மந்திரம் உள்ளது. அது கதையல்ல, நிஜம். மேலே சொன்ன எல்லாமே ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை வைத்து அவர்கள் முன்னேறி இருக்கிறார்கள். இதில் எதையுமே நாம் விடக்கூடாது. எல்லாமே நமக்கு அவசியமானவை, தன்னம்பிக்கையுடையவை, வெற்றி பெற உந்துபவை. அதனால் எதையும் விடாமல் தன்னம்பிக்கையோடு விளையாண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.